நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம்னாலே இப்ப எல்லாருக்குமே ஒரு பயம் எல்லாமே வந்துடுச்சு. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு ஒரு ரூபாயில லட்ச ரூபாயில கோடி ரூபாய் கொடுத்தா கூட சரி, எந்த கட்சிக்கும் போக மாட்டேன், தலைவர் தளபதி கோசம் இருக்கிற ஒவ்வொரு தொண்டரும் நீங்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பூத் ஏஜென்ட்னா சாதாரண ஆள் இல்லைங்க. நீங்க தான் நாளைக்கு நம்ம கட்சியோடைய வெற்றிக்காக நமது வெற்றி வேட்பாளர்களை அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கக்கூடிய ஒரு காரணமா இருக்கிற போறவர் யார் என்று நீங்கள் சொன்னால் அது நீங்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு ஓட்லையும் ஒருத்தவங்க ஒருத்த மனசுலையும் இருக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் மட்டும்தான். இந்த இடத்துல இன்னைக்கு ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு பேர் நீங்க இந்த இடத்துல வந்து கூடி இருக்கிறீங்க. இந்த எட்டாயிரத்தி ஐநூறு பேர் மட்டும் இல்லைங்க, ஒரு ஒருத்தவங்களுக்கும் நூறு பேருக்கு நீங்க சமம். எட்டரை லட்சம் பேர் நீங்க இங்க இருக்கிறீர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.